இவர் துறைமுக தமிழ்ச்சங்கத்தில் முழு நிலவாக பிரகாசிக்கிறார். இங்கே அழகான சொல்லெடுத்து வரவேற்புரை ஆற்ற விழைகிறார். தமிழ்ச்சங்க செயற்குழு உறுப்பினர் திரு சந்திரசேகரன் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அன்னை தமிழுக்கும் அன்னையின் பாசத்தோடும் தந்தையின் சுவாசத்தோடும் ஆசானின் அருளோடும் ஈசனின் செயலோடும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வரவேற்புரையை வாய்ப்பளித்த நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கு எனது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழை ஒழுக்கிய தத்துவங்கள், மனிதனுக்குள் மனிதம், உயிரின் ஓசை, தோலும் நரம்பும் என்ற நான்கு நூல்களையும் நமது சென்னை தமிழ்ச்சங்க தலைவர் புத்தகபித்தன் ஐயா அவர்களால் உருவாக்கி இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பித்துக் கொண்டு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மற்றும் தலைமை உரையை ஆற்ற வந்திருக்கும் நம்முடைய சேர நாட்டின் சிங்கமே, தமிழ் தாயின் தங்கமே, எங்களின் போக்குவரத்து துறையின் தலைவரே, மானுடத்தின் மறுபிறவியே, மனித நேயத்தின் மாண்பே, துறைமுகத்தின் அச்சாணியே, எங்கள் துறை தலைவரே, முன்னாள் தமிழ்ச் சங்க தலைவரும் இந்நாள் போக்குவரத்து மேலாளரும் ஆகிய ஐயா திரு கிருபானந்த சாமி ஐயா அவர்களை வருக வருக என நம்முடைய சென்னை துறைமுக சமூகத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். துறைமுகம் மட்டுமல்லாது அனைத்து தொழிலாளர்களையும் ஒளி விளக்காய் திகழ்ந்து கொண்டிருக்கும் மற்றும் தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு செல்வ பாலூட்டிய தங்கத்தமிழன் செல்வ மைந்தன் சீமானே, முதல் முறையாக சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நடைபெறும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு முதன் முறையாக வந்திருக்கும் நம்முடைய அகில இந்திய எச் எம் எஸ் தலைவரும் ஐயா திரு டிரான்ஸ்போர்ட் டாக் ஒர்க்கர்ஸ் யூனியனின் தலைவருமாகிய ஐயா சி ஏ ராஜா ஸ்ரீதர் அவர்களை சென்னை துறைமுக தமிழ் சங்கம் சார்பாக வருவருக என வரவேற்கிறேன். துறைமுகத்தில் ஒரு இடம் இவருக்கும் உண்டு. துறைமுகத்தில் ஒரு சிம்ம குரலும் அகில இந்திய சிஐடியின் பொதுச் செயலாளரும் நம்முடைய சிஐடியின் துணைத் தலைவரும் ஐயா திரு நரேந்திரன் சார் ஐயா அவர்களை வருக வருக என சென்னை துறைமுகத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இவர் ஒரு தொழிற்சங்க சார்ந்தவர். இவர் ஒரு இணைய நேசன், இளைய நேசன், எங்களுக்கு ஒரு இனிய நேசன். ஏஐடிசியின் தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா சாசா சரவணன் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன்.
இவர் ஒரு வெள்ளுடை வேந்தன், சொல்லிலும் ஒரு வெள்ளுடை, ஓர் அணுகுண்டு பேச்சாளர். இவர் நம்ம சென்னை துறைமுகத்தில் ஐஎன்டிசியின் தலைவரும் திரு பலராமன் ஐயா அவர்களையும் வருக வருக என சென்னை துறைமுகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். நம்முடைய நிர்வாக அதிகாரி நம்முடைய அனைத்து தொழிற்சங்கங்களையும் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பினை அளித்து அனைவரையும் ஒரே இடத்தில் சங்கமித்து துறைமுக அதிகாரிகளுக்கும் பாலமாய் இருப்பவர், தொழிலாளிகளுக்கும் பாலமாய் இருப்பவர், தொழிற்சங்கங்களுக்கும் பாலமாய் இருப்பவர், தமிழுக்கும் பாலமாய் விளங்கிக் கொண்டிருக்கிறார். எங்களது தமிழ் தாயின் செல்ல பிள்ளையா புத்தகபித்தன் ஐயா அவர்களை சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் தலைவரே, எங்களின் முதுநிலை நிர்வாக அதிகாரியும் திரு கடராஜன் நடராஜன் அவர்களையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூல் வெளியிடுவதற்கு அறிமுக உரை ஆற்ற வந்திருக்கும் நம்முடைய சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் என்னுடைய நண்பருமாகிய ஐயா மாதுக்கண்ணன் அவர்களை நண்பர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். சா ஆனந்த் என்னுடைய நண்பராகியும் சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினரும் நடராஜன் ஆனந்த் அவர்களை வருக வருக என இனிதே வரவேற்கிறேன். இந்த தொகுப்புரையை சிறம்பட ஆற்றிக் கொண்டிருக்கும் நண்பர் காளிதாஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று நன்றி உரை ஆற்ற வர வந்திருக்கும் திருமதி ஜான்சி ராணி அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த விழா சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. உங்கள் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. துறைமுக நிர்வாகிகள் மற்றும் நம்முடைய தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நண்பர்கள் எல்லா அனைவரையும் உங்கள் அனைவரையும் தொழிற்சங்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வருக வருக எங்கள் என்று உங்கள் அனைவரையும் இருக்கரம் கூப்பி வரவேற்று இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம், வாழ்க சென்னை துறைமுகம்.
அருமையான சொல்லெடுத்து அடுக்கு மொழியில் கவி பாடி சிறப்பாக வரவேற்புரை வழங்கிய திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்து.